உலகம் தராத அன்பை தருவாயே இயேசு பாலா, பலமில்லை எந்த நெஞ்சில் அருள் கூறும் தேவபாலா. உலகம் தராத அன்பை தருவாயே இயேசு பாலா, பலமில்லை எந்த நெஞ்சில் அருள் கூறும் தேவபாலா.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நவம்பர் மாதம் 15ஆம் தேதியாகிய இன்றைய நாளுக்கான தியான தலைப்பு பாரம்பரியமும் கடவுளுடைய கட்டளைகளும். வேத பகுதி மத்தேயு 15வது அதிகாரம் 1 முதல் 8 வரையுள்ள வசனங்கள். திருச்சபையிலும் சமுதாயத்திலும் நாம் அதிகமாக கேட்கின்ற வார்த்தைகள், நாங்கள் 4 தலைமுறை கிறிஸ்தவர்கள், எங்கள் வம்சம் இப்படிப்பட்டது, எங்கள் குடும்பம் இப்படி பெயர் வாய்ந்தது என்று. பெயரளவில் கிறிஸ்தவர்களாயிருக்கிற இந்த மக்களிடையே கிறிஸ்து வாழ்கிறாரா என்பது கேள்விக்குறியே. கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பதிலேயே உண்மையும் விசுவாசமும் ஆழமும் மனித நேயமும் தேவையே அன்றி பாரம்பரியத்தின் பெருமைகளோ வம்சாவளியின் அருமைகளோ கடவுளின் பார்வையில் அவசியமற்றது. இயேசுவின் காலத்தில் வாழ்ந்த வேதபாரகர், பரிசேயர் போன்றோர் இதுபோலத்தான் கடவுளுடைய கட்டளைகளை உண்மையான பொருளோடும் மனித நேயத்தோடும் சிந்தித்து கடைபிடிக்காமல் ஒரு சடங்காச்சாரமாக அனுசரித்து வந்தனர். இதைத்தான் கிறிஸ்துவானவர் கண்டித்து உணர்த்தினார். நாமும் கூட குல பெருமைகளை கூறி பெருமை பாராட்டாதபடிக்கு வேதத்தின் மூலமாக கற்றுக்கொள்ளும் கட்டளைகளையும் ஆலோசனைகளையும் சடங்காச்சாரமாக கடைபிடிக்காமல் உண்மையான விசுவாசத்தோடும் மனித நேயத்தோடும் கடைபிடிக்க தேவன் தாமே உதவி செய்வாராக. ஆமென்.